இளமையோடு வாழ திருமூலர் கூறும் எளிய வழி நமது உடலில் நோய் தோன்ற காரணம் என்னவெனில் உஷ்ணம் காற்று நீர் ஆகியவை தன்னளவில் இருந்து மிகுதல் அல்லது குறைவதால் தான் இதனாலேயே நோய் தோன்றுகிறது உஷ்ணத்தால் பித்த நோய்களும் காற்றினால் வாத நோய்களும் நீரால் கப நோய்களும் உண்டாகின்றன நமது தேகத்தை நீட்டித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சித்தர் எளிய வழியை கூறுகிறார் ஒருவனுடைய உடல் மனம் ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உண்டு என்று குறிப்பிடுகிறார் திருமூலர் கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பெயரும் உண்டு தேவர்கள் பாட்கடலைக் கடைந்தபோது தோன்றிய அமிர்த்தத்திற்கு ஒப்பானது கடுக்காயாகும் பெற்ற தாயைவிட கடுக்காயை ஒருபடி மேலானது என்று கருதுகின்றனர் சித்தர்கள் கடுக்காய் வயிற்றில் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளித்தள்ளி அவனுடைய பிறவி பயனை நீட்டித்து வருகிறது நமது உடம்புக்கு அறுசுவைகளும் சரிவர தரப்பட வேண்டும் எச்சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும் ஆனால் உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவையற்றதாகும் பின் எப்படி இரத்த விருத்தியைப் பெறுவது அன்றாடம் நமது உணவில் கடுக்காயைச் சேர்த்து வந்தால் நமது உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு நன்கு தூளாக அரைத்து வைத்துக் கொள்ளவும் இதில் தினசரி ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லா நீடித்த வாழ்க்கையை பெறலாம் கடுக்காய் குணப்படுத்தும் நோய்கள் கண் பார்வை கோளாறுகள் காது கேளாமை சுவையின்மை பித்த நோய்கள் வாய்ப்புண் நாக்குப்புண் புண் மூக்குப்புண் தொண்டைப்புண் இறைபைப்புண் குடற்புண் ஆசனப்புண் அக்கி தீமல் படை தோல் நோய்கள் உடல் உஷ்ணம் வேலைப்படுதல் மூத்திர குழாய்களில் உண்டாகும் புண் மூத்திர எரிச்சல் கல்லடைப்பு சதையடைப்பு நீரடைப்பு பாத எரிச்சல் மூல எரிச்சல் உள்மூலம் சீழ்மூலம் இரத்தமூலம் இரத்தபீதி பௌத்திரக்கட்டி சர்க்கரை நோய் இதய நோய் மூட்டு வலி உடல் பலவீனம் உடல் பருமன் இரத்த கோளாறுகள் ஆண்களின் உயிரணுக் குறைபாடுகள் போன்ற அனைத்துக்கும் இறைவன் அருளிய அருமருந்தே கடுக்காய் இதை பற்றி சித்தர் கூறும் பாடல் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே காலை வெறும் வயிற்றில் இஞ்சி நண்பகலில் சுக்கு இரவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர கிழவனும் குமரனாகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்தாம் எனவே தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வர நோய்கள் நீங்கி இளமையோடு வாழலாம் கடுக்காய் வீடுகளில் கண்டிப்பாய் இருக்க வேண்டிய பொக்கிஷமாகும்